அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி முதல் கிருத்திகை தேதி என்றைக்கு வருகின்றது, முருகனை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் எளிமையான முறையில் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். ஜனவரி முதல் நமக்கு கிருத்திகை வளர்பிறை கிருத்திகை எப்போது வருகின்றது அப்படின்னா, கிருத்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதியும் 10ஆம் தேதியும் இருக்கின்றது. யாரெல்லாம் எப்படிலாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, இப்போது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை 9/1/2025 நமக்கு மாலை நேரத்திலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்கின்றது. 10/1/2025 கிருத்திகை நட்சத்திரம் மதிய நேரம் ஒரு 1:30 போல் நமக்கு நிறைவாகுது. இப்போது யாரெல்லாம் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, 10ஆம் தேதி நமக்கு வைகுண்ட ஏகாதசி நமக்கு இருக்கின்றது. 9ஆம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் மாலை நேரம் ஸ்டார்ட் ஆயிடுது. மாலை 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. 10ஆம் தேதி மதியம் ஒரு 1:30 வரை நமக்கு இருக்கின்றது. இந்த கிருத்திகை நட்சத்திரம் யாரெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, எல்லோருமே முருக பக்தர்கள் அனைவருமே வழிபாடு செய்யலாம். குறிப்பாக குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்யும்போது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை தீர்வதற்காக வழிபாடு செய்யும்போதும் நல்ல பலன் கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றத்திற்கும் நம்ம வழிபாடு செய்யலாம். எப்போதும் நம்ம பூஜை செய்யலாம் அப்படின்னா, கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும்போது நான் பூஜை செய்யணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, வியாழக்கிழமை மாலை 6:30லேருந்து 7:30க்குள்ளே நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். இரவு ஒரு 8 மணி வரையும் நீங்கள் தாராளமாக கிருத்திகை வழிபாடு செய்யலாம். இல்லை, நான் வைகுண்ட ஏகாதசி இருக்கிறதுனால நான் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ண போகிறேன் அப்படி இருப்பவர்கள் வெள்ளிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்து ஒரு காலை ஒரு 10 மணி வரை நீங்கள் தாராளமாக கிருத்திகை வழிபாடு செய்யலாம். நீங்கள் வெள்ளிக்கிழமை காலை kiruthikai poojai செய்யலாம் அல்லது வியாழக்கிழமை மாலை கிருத்திகை வழிபாடு செய்யலாம். இப்போது பார்த்தீங்கன்னா எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, கிருத்திகை அன்று நம் 6 விளக்கு ஏற்றினால் மிகவும் நல்ல பலன் கிடைக்கும். 6 கார்த்திகை பெண்களுக்காக 6 அகல் விளக்கு ஏற்றி வைக்கணும். ஏன்னா 6 குழந்தையை ஒரு குழந்தையை மாற்றினது தாயார். ஆனால் 6 குழந்தையாக ஒவ்வொரு குழந்தையாக வளர்த்தது கார்த்திகை பெண்கள். இந்த 6 குழந்தையை கஷ்டப்பட்டு வளர்த்து சீராட்டி வளர்த்ததுனால பார்வதி தேவி இந்த 6 குழந்தையை ஒரு குழந்தையாக மாற்றினாங்க. அதனால் அந்த 6 பெண்களுக்குமே பார்த்தோன்னா ஒவ்வொரு குழந்தை இருந்து தான் முருகர் வளர்ந்துருக்காரு. அதனால் 6 அகல் விளக்கு நம்ம ஏற்றணும். 6 அகல் விளக்கு சட்கோண கோலம் போட்டு ஒவ்வொரு எழுத்துக்கிட்டையும் ஒவ்வொரு அகல் விளக்கு வைத்து நம்ம நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ நம்ம ஏற்றி வைத்து நம்ம வழிபாடு செய்யும்போது சிறப்பான பலன் கிடைக்கும். அவருடைய படத்திற்கோ அல்லது சிலைக்கோ வேலோ நீங்கள் வைத்திருக்கிறீங்க அப்படின்னா படத்திற்கு பார்த்தீங்கன்னா செவ்வரளி மலர்களால் மல்லிகை பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளலாம். இப்போ சிலை வைத்திருக்கீங்கன்னா அபிஷேகம் செய்யலாம். வியாழக்கிழமை மாலையும் அபிஷேகம் செய்யலாம். வெள்ளிக்கிழமை காலையும் நீங்கள் அபிஷேகம் செய்து கொள்ளலாம். நீங்கள் எந்த நேரம் kiruthikai poojai செய்ய போகிறீங்களோ அந்த நேரம் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்துக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா பாலும் தேனும் வைப்பது எப்போதுமே சிறப்பான பலன் நமக்கு கொடுக்கும். அல்லது தேன் மட்டும் வைத்தா கூட போதும். அல்லது சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், ரொம்ப நல்லது. தித்திப்போடு நம்ம வைப்பது ரொம்ப சிறப்பான பலன் கொடுக்கும். பால் பாயாசம் பண்ணி வைக்கலாம். கிருத்திகை வழிபாடு நீங்கள் செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கட்டாயமாக இருக்கும். எனக்கு குழந்தையே பிறக்க மாட்டேங்குது அப்படி ஏங்குற அனைவருமே கிருத்திகை வழிபாடு செய்யுங்க. 6 கார்த்திகை பெண்களை நினைத்து வழிபாடு செய்யுங்க. ஏன்னா அது வரம் பெற்ற நாள். கார்த்திகை விரதம் அப்படிங்கிறது வரம் பெற்ற நாள். சிவபெருமானே வரம் கொடுத்த நாள். அந்த நாளன்று யாரெல்லாம் வழிபாடு செய்கிறாங்களோ அனைத்து சகல செல்வமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. முருகனை வந்து அந்த நாளன்று வழிபாடு செய்யும்போது அவருடைய ஆசை நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திரமே சிறப்பானது. இந்த முறை இன்றும் சற்று சிறப்பாக அமைந்திருக்கின்றது நமக்கு வைகுண்ட ஏகாதசி இருப்பதனால. இப்போது உங்களுக்கு இன்னொரு டவுட் வரலாம். இப்போ வெள்ளிக்கிழமை நான் கிருத்திகை நட்சத்திரம் வழிபாடு மாலை நேரம் செய்யலாமா அப்படின்னு. தாராளமாக செய்யலாம், ஒன்று தவறு கிடையாது. ஆனால் நமக்கு அந்த நேரத்தில் வந்து கிருத்திகை நட்சத்திரம் வந்து முடிஞ்சிருக்கும், மதிய நேரமே நமக்கு முடிஞ்சிருக்கும். நம்ம கிருத்திகை நட்சத்திரம் அந்த நாள் இல்லை, நம்ம கண்ணால் பார்க்கும்போது இல்லை. ஆனால் வந்து சொல்லுவாங்க, நமக்கு வந்து சூரியன் உதிக்கும் போது திதியும் நட்சத்திரமும் அந்த நாள் இருந்தது அப்படின்னா நம்ம தாராளமாக வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆனால் அடுத்தும் இன்னொன்றும் சொல்லுவாங்க, அந்த திதிக்குள்ளே வழிபாடு செய்யும்போது, அந்த நட்சத்திரத்துக்குள்ளே வழிபாடு செய்யும்போது இன்னமும் சிறப்பான பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால நீங்கள் முடிந்த அளவு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மாலை அல்லது வெள்ளிக்கிழமை காலை, நீங்கள் வெள்ளிக்கிழமை காலை வழிபாடு செஞ்சாலே போதும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை காலை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏகாதசி வேற இருக்குது, வைகுண்ட ஏகாதசி வேற இருக்குது. அதனால் நீங்கள் காலையில் வழிபாடு செய்யும்போது இன்னமும் சிறப்பான பலன் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா முருகருடைய வழிபாடு நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் நம்ம வாழ்க்கையில். கட்டாயமாக செய்து பாருங்கள். வெள்ளிக்கிழமை இருந்தாலும் சரி, வியாழக்கிழமை இருந்தாலும் சரி. இப்போ வியாழக்கிழமை நீங்கள் மாலை நேர வழிபாடு செய்பவர்கள், குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்பவர்கள், ஒரே ஒரு ஜாதிக்காய் வைத்து ஒரு மஞ்சள் துணியில கட்டி கடவுளே எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு அப்படிங்கிறது மனதார பிரார்த்தனை பண்ணி நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமானது, இந்த வியாழக்கிழமை எதற்காக மஞ்சள் துணி வைத்து நம்ம செய்ய வேண்டும் அப்படின்னா, வியாழக்கிழமை நீங்கள் முருகனை வழிபாடு செஞ்சாலே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் 100% கிடைக்கும். நான் இதற்கு முன்னாடி ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்பவர்கள் அனைவருமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை முருகனை வழிபாடு செய்து பாருங்க. ஏன்னா வியாழக்கிழமை குருவுக்கு உகந்த நாள், குரு தான் குழந்தையை கொடுக்கக்கூடியவர். அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து வியாழக்கிழமை என்று முருகனை வழிபாடு செய்யும்போது குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடுமே நல்ல பலனை கொடுக்கக்கூடியது இந்த வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை சகல செல்வத்திற்காக நீங்கள் வழிபாடு செய்யலாம். பொண்ணும் பொருளும் சேரணும் அப்படிங்கிறதுக்காக வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யும்போது நமக்கு எல்லாமே கொடுக்கும் இறைவன். இப்போ வெள்ளிக்கிழமை நீங்கள் காலையில் வந்து கிருத்திகை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒரு சில சகோதரி கேட்டிருந்தீங்க, நம்ம வந்து மற்ற நாளில் வெற்றிலை தீபம் ஏற்றலாமா அப்படின்ட்டு. முருகனுக்கு எப்போல்லாம் உகந்த நாள் வருதோ அந்த நாள் ஃபுல்லாக வெற்றிலை தீபம் ஏற்றலாம். எதுவுமே கட்டாயம் கிடையாதுங்க. நம்ம விருப்பம் இருந்தால் நம்ம ஏற்றலாம், இல்லைன்னா நம்ம சாதாரணமாக அகல் விளக்கு ஏற்றினாலே போதும். murukan கேட்கறது அனைத்துமே உண்மையான பக்தி இருந்தால் போதும், murukan வந்து அள்ளி அள்ளி நமக்கு கொடுப்பாரு.
நமக்கு வந்து குழந்தை பாக்கியமும் மற்றும் பார்த்தீங்கன்னா செல்வாக்குக்காக நம்ம இங்கே தாராளமாக வழிபாடு செய்வது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். murukan பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்து கொண்டே தான் இருப்பார். ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம செய்கிறத பார்த்துட்டே தான் இருப்பார். அதனால் உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன வந்து நினைத்து நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அதை பார்த்து கொண்டு உங்கள் நிச்சயமாக உங்களது வேண்டுதலை வந்து நிறைவேற்றி வைப்பார். எளிமையான முறைப்படி வழிபாடு செஞ்சாலே நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் விரதம் இருந்து நான் வழிபாடு செய்ய போகிறேன் அப்படி இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, கிருத்திகை அன்று நீங்கள் வியாழக்கிழமை மதிய நேரமே நீங்கள் வந்து சாப்பிட்ருங்க. மாலை நேரம் சாப்பிட வேண்டாம். மதியம் ஒரு 2 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. இல்லை மதியம் ஒரு 12 1 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. ஏன்னா மதியம் 3 மணிக்கு அப்புறம் நமக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. மாலை நேரம் சாப்பிடாம பால் பழங்கள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. பிறகு வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து பிரசாதம்லாம் ரெடி பண்ணிவிட்டு பிறகு சுவாமி கும்பிட்டுட்டு அதற்கப்புறம் நீங்கள் விரதத்தை முடித்துக்கொள்ளலாம். ரொம்ப எளிமையாக நீங்கள் வந்து வியாழக்கிழமை மதியத்திலிருந்தே நீங்கள் சாப்பிடாமல் இருந்து, அதாவது மதியம் வந்து நீங்கள் 3 மணிக்கு அப்புறம் கிருத்திகை நட்சத்திரம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதற்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் சாதம் எடுத்துக்கோங்க. அது அரை வயிறு தான் சாப்பிடணும். நம்ம வந்து நம்ம நைட்டு விரதம் இருக்க போகிறோம் அப்படின்ட்டு நம்ம வாட்டில் வயிறு முழுவதும் சாப்பிட்றது அது விரதம் ஆகாது. அரை வயிறு மட்டும் நீங்கள் சாப்பாடு எடுத்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் மாலை நேரம் பால் பழங்களை எடுத்துகிட்டு வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் தலைக்கு குளிச்சுட்டு வெள்ளிக்கிழமை காலையில் சுவாமிக்கு 6 தீபத்தை ஏற்றி வைத்துட்டு நீங்கள் வந்து பாலும் தேனும் மற்றும் பிரசாதம் நம்ம சாதம் பண்ணலாம், கலவை சாதம் பண்ணலாம், அதாவது தயிர் சாதம் புளி சாதம் இதெல்லாம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சாம்பார் சாதம் வைத்து சுவாமிக்கு நைவேத்தியம் படைச்சிட்டு அதை வந்து நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கொண்டு உங்கள் விரதத்தை முடிப்பது ரொம்ப சிறப்பான பலன் கொடுக்கும். எத்தனை மணிக்கெல்லாம் விரதம் முடிக்கலாம் அப்படின்னா காலை 10 மணி வரையும் நீங்கள் தாராளமாக டைம் எடுத்துக்கோங்க. குழந்தைங்களை ஸ்கூல் கூட அனுப்பிட்டு கூட நீங்கள் வந்து விரதத்தை முடித்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ எத்தனையோ நமக்கு விசேஷமான நாட்கள் வருகின்றது. இப்போ கிருத்திகா இருக்கட்டும், சஷ்டி இருக்கட்டும், அதிகாலை எழுந்து என்னால் வழிபாடு செய்ய முடியல அப்படி இருப்பவர்கள்லாம் காலை ஒரு 9 மணி அல்லது 9:30க்குள்ளே நீங்கள் வந்து தாராளமாக வீட்டில் வந்து வழிபாடு செய்யுங்க. ஏன்னா நேரம் இல்லை, நான் காலையில் எழுந்து சமைக்கணும், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஹஸ்பண்டுக்கு வேலைக்கு வந்து நான் ரெடி பண்ணணும், அப்படி இருப்பவர்கள்லாம் அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு செஞ்சுட்டு என்னால் வந்து சுவாமி கும்பிட்டுட்டு இருக்க முடியாது, என்னுடைய சூழ்நிலை அப்படி இருக்கின்றது, நான் மட்டும்தான் இருக்கிறேன், நான் மட்டும்தான் ஃபேமிலியை பார்க்குறேன், அப்படி இருப்பவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா காலையிலே உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். தினமும் நீங்கள் பண்ண முடியாது. கிருத்திகை சஷ்டி உங்களுக்கு வந்து உரிய நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறீங்களோ அந்த தெய்வத்திற்குள்ள வழிபாடு நீங்கள் காலை ஒரு 10 மணிக்குள்ளே அல்லது 9 மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யுங்க. எந்த தவறும் கிடையாது, எந்த டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு இருக்காது. எல்லாம் ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போயிடுவாங்க. எல்லோரும் வேலைக்கு போன பிறகு நீங்கள் வந்து திருப்தியாக வழிபாடு செய்யலாம். எதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் வழிபாடு செய்யலை அப்படின்னா அதுக்கப்புறம் வழிபாடு செஞ்ச பலன் கிடைக்காது அப்படிலாம் எதுவுமே இல்லை. எந்த நேரத்தில் தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் மனமுருகி பிரார்த்தனை செய்தால் தெய்வம் நம்மக்கிட்ட இறங்கி வருவாங்க. அதுவும் மார்கழி மாதம் இருப்பதனால நம்ம அதிகாலை வழிபாடும் சரி காலை வழிபாடும் சரி நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். முடிந்த அளவுக்கு கிருத்திகை அன்று கோவில் போயிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் போயிட்டு வாங்க. வியாழக்கிழமை மாலை போகலாம், அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை காலை போகலாம், ரொம்ப நல்லது. இல்லைன்னா வெள்ளிக்கிழமை சாயங்காலம் கூட போகலாம், தவறு கிடையாது. நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து எப்போதும் சுவாமிக்கு வந்து பூஜை சிறப்பாக பண்ணுறாங்களோ அந்த நேரம் போய் கலந்துக்கோங்க.
உங்களுடைய வீட்டு பக்கத்தில் உங்களுக்கு எந்த நேரத்தில் வந்து சௌகரியமாக இருக்கோ அப்போ போயிட்டு நீங்கள் கலந்துக்கிட்டு நீங்கள் பூஜை செய்தாலே, சுவாமியை வழிபாடு செஞ்சாலே நல்ல பலன் கிடைக்கும். கிருத்திகை என்றும் சஷ்டி என்றும் யாரெல்லாம் முருகனை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா முருகனுடைய அருளும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். நீங்களாம் சிறந்த முருகர் பக்தர் அப்படிங்கிறது உங்களுடைய மனசில் எப்போதுமே நீங்கள் வைத்துக்கோங்க. முருகனுக்கு செவ்வாய் மற்றும் சஷ்டி கிருத்திகை இந்த நாளை நம்ம விட்டுறவே கூடாது. முருகர் பக்தராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த நாளை முடிந்த அளவுக்கு சுவாமி கும்பிட்டுக்கோங்க. இந்த நாளில் நீங்கள் சுவாமி கும்பிட கும்பிட உங்களுக்கு முருகனுடைய அருளும் ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் வந்து 100% உங்களுக்கு கிடைக்கும். கட்டாயமாக உங்களால் உணர முடியும். நம்மளால் தினமும் முருகனுடைய வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா செவ்வாய் சஷ்டியும் மற்றும் கிருத்திகையும் இந்த நாட்களை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் நிறைய இருக்குது. அவருக்கு உரிய நாள் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் இதெல்லாம் நமக்கு நிறைய இருக்கின்றது. இருந்தாலும் இதுவே நமக்கு போதுமானது. இந்த நாள் சஷ்டியும் மற்றும் கிருத்திகை வழிபாடு செஞ்சாலே முருகனுடைய அதிசயங்கள் ஏராளமாக நமக்கு தெரிய வரும். நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. அவருக்கெல்லாம் சொல்ல வேண்டிய நாமங்கள் நிறைய இருக்கின்றது. ஒவ்வொரு நாளைக்கு நம்ம ஒவ்வொரு நாமங்கள் சொல்லலாம். கிருத்திகை என்று பார்த்தீங்கன்னா ஓம் கார்த்திகேயா நமக சொல்லலாம். அவருடைய காயத்ரி மந்திரம் சொல்லலாம். சரவணபவாய நமக சொல்லலாம். நிறைய மந்திரங்கள் நமக்கு இருக்கின்றது. கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம். நம்மளால என்ன முடியுதோ அதை படிக்கலாம். இப்போ எனக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, எனக்கு படிக்கவும் முடியல அப்படி இருப்பவர்கள் அவருடைய நாமத்தை மட்டும் சொல்லிக்கோங்க. கிருத்திகன்று ஓம் கார்த்திகேய நமக, கார்த்திகேய நமகன்னு சொல்லிட்டே இருந்தாலே போதும், அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு மந்திரமும் அவருடைய அருளை நமக்கு கொடுக்கக்கூடிய மந்திரம் தான். அவரை உணரணும் அப்படின்னா அவருடைய நம்ம நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கட்டாயமாக உணர முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா Rajiselvam யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.